Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் ரொம்பவே ஈஸியாக ஒரு பத்து நிமிஷத்தில் சட்டுன்னு செய்யக்கூடிய மாதிரி வெள்ளை குருமா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து நல்லா சுட சுட இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, ஈவன் இடியப்பத்தை கூட தொட்டு சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஸோ இதுக்கு வந்து அதிகமாக காய்கறிகள் அப்புறம் மசாலா பொருள் இதெல்லாம் எதுவும் தேவைப்படாது. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி வாங்க, இப்போ இந்த வெள்ளை குருமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல இந்த குருமா பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் அரைக்கப்பளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. கூடவே குருமாவுக்கு நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலை ரொம்பவே அதிகமாக சேர்க்க வேண்டாம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்திங்கன்னா போதும். இதுக்கு பதில் ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு கூட சேர்த்து செய்யலாம், இன்னும் நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி, கூடவே மூணு பல் பூண்டு, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய். நான் இங்கே ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்க்குறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி இதை கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு அரை இன்ச் அளவுக்கு பட்டை, மூணு லவங்கம், அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை எந்த அளவுக்கு நல்லா மையாக அரைக்க முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ குருமாவுக்கு மசாலா விழுது தயாராகிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் குருமா வந்து நல்லா திக்காக இருக்கும். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்தது ஒரு குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் இதில் ஒரு அரை இன்ச் அளவுக்கு பட்டை, ரெண்டு லவங்கம், கால் டீஸ்பூன் சோம்பு, கூடவே சின்னதாக ரெண்டு ஏலக்காவும் சேர்த்துடுங்க. இப்போ இது மீடியம் ஹீட்டில் லைட்டாக கலர் மாறினதும் இதில் பெரிய சைஸில் ஒரு பெரிய வெங்காயத்தை பாருங்கள் இந்த மாதிரி நல்லா மெலிசாக நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி ஆகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இதில் நான் பெரிய சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இதுவே சின்னதாக இருந்துச்சுன்னா நீங்கள் ரெண்டு அளவுக்கு கூட சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் இந்த மாதிரி ஓரளவுக்கு வதங்கினதும் இதில் மீடியம் சைஸில் நல்லா பழமாக ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு இப்போ இதையுமே நல்லா வதக்கிடலாம். ஸோ இந்த குருமாவுக்கு வந்து வெங்காயம் தக்காளி ரொம்பவே குழைவாக வதங்க வேண்டியது கிடையாது. ஜஸ்ட் லைட்டாக கண்ணாடி மாதிரி வதங்குச்சுனாலே போதும். அப்போ தான் குருமாவுடைய கலர் மாறாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுதில்ல, இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போ இது கூட நான் பெரிய சைஸில் ரெண்டு உருளைக்கிழங்கு தோலெல்லாம் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு ரொம்பவே பொடியாக கட் பண்ணிடாதீங்க. ஏன்னா நம்ம குக்கரில் மூணு விசில் வேக வைக்கிற போது அது குழஞ்சி போயிடும். இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஸோ இது வந்து நமக்கு ஒரு முந்நூறுலேருந்து முந்நூற்றி ஐம்பது கிராம் அளவு இருக்குது. சேர்த்துட்டு இப்போ இதையுமே நல்லா வதக்கிடலாம்.
ஸோ இதில் வந்து நம்ம உருளைக்கிழங்கு மட்டும்தான் சேர்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. உங்களுக்கு விருப்பமான காய்கறிகள் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை பட்டாணி இல்லைன்னா கேரட் பீன்ஸ் கூட சேர்த்து செய்யலாம், நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு வெங்காயம் தக்காளியோட சேர்ந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதை உள்ளே சேர்த்துக்கோங்க. கூடவே மிக்சி ஜார்லேயே இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா அலசி சேர்த்துடுங்க. உங்களுக்கு குருமா எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விடுங்க. இதில் நம்ம பொட்டுக்கடலையும் உருளைக்கிழங்கும் சேர்த்துருக்கிறதுனால குருமா பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே திக்காகும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் இங்கே ஒரு ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது பத்தலை அப்படின்னாலும் இதில் நீங்கள் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு குறைவாக இருக்குது, நான் கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். கடைசியாக வாசனைக்காக பொடி பொடியாக கட் பண்ணின கொஞ்சம் மல்லி இலையும் தூவி விட்டுட்டு இப்போ இந்த டைம் லைட்டாக கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான். இப்போ குக்கரோடைய மூடி போட்டு மூடி வச்சிடுங்க. இது மீடியம் ஹீட்டில் ரெண்டுலேருந்து மூணு விசில் இருக்கட்டும். அப்போ தான் உருளைக்கிழங்கு வந்து நல்லா குழைவாக வெந்து வரும். மூணு விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ குக்கர் மூணு விசில் வந்து ப்ரெஷரும் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிடுச்சு. மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், குருமா நல்லா திக்காகி எண்ணெயுமே நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. அதே மாதிரி உருளைக்கிழங்கும் நல்லா சாஃப்டாக வெந்துடுச்சு. கரெக்டாக மூணு விசில் விட்டிங்கன்னா தான் உருளைக்கிழங்கு வந்து இந்தளவுக்கு நல்லா வெந்து வரும். இப்போ இந்த குருமாவுடைய திக்னஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே கெட்டியாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி ரொம்பவே தண்ணியாகவும் இல்லாமல் கரெக்டாக இந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. அப்போ தான் இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இது ஆறுனதுக்கப்புறமா இன்னுமே நல்லா திக்காகும். அவ்வளோதான். இப்போ நம்ம வெள்ளை குருமா ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. இதனால் சுட சுட இட்லி தோசைக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஒன்று ரெண்டு இட்லி எக்ஸ்ட்ரா சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் சப்பாத்தி, பூரி, இடியப்பத்து கூடையெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு பக்காவான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் அந்த வெள்ளை குருமா வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Mangani Samayalukku subscribe பண்ணுங்கள். நன்றி.